அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி மாதம் வரக்கூடிய ஆடி முதல் நாள் வழிபாட்டு முறை, நம் குலதெய்வத்தை வீட்டிற்கு அழைக்கும் முறை, நமக்கு இஷ்டமான தெய்வம் எந்த அம்மனாக இருந்தாலும் அந்த தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து வழிபாடு செய்யக்கூடிய முறை. இந்த நாளில் ஆடி 1ஆம் தேதி நம்ம குலதெய்வமாக இருந்தாலும் நம்ம இஷ்ட தெய்வமாக இருந்தாலும் நம்ம மனமுருகி வேண்டி நம்ம கனவுல அந்த அம்மன் காட்சி தர அளவுக்கு ஒரு நல்ல நாள்னால் இந்த நாள் தான். நான் சொல்லக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக மன நம்பிக்கையோட பக்தியோடு செஞ்சீங்கன்னா உண்மையாகவே அந்த தெய்வம் உங்கள் கனவுல வந்து ஏதாவது ரூபத்தில் காட்சி தந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாக்கு சொல்லும். இந்த நாள் புதன்கிழமை ஆடி 1ஆம் தேதி, ஆங்கில தேதி பார்க்கும் பொழுது 17/7/2024 அன்று வருது. அன்றைய நாள் விடியற் காலையிலேயே எழுந்து வீடு வாசல் சுத்தம் செய்து வாசலிலே கோலம் போட்டு வாசற்கால், பூஜை அறையின் வாசற்கால், நிலைவாசப்படி, சுவாமி படங்களுக்கு சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து பூக்களால் அலங்கரிச்சிடுங்க. கலசம் வைக்க வேணும் என்று நினைப்பவர்கள் கண்டிப்பாக கலசம் வைங்க. நம்ம கலசம் வைக்கிறது ரொம்பவே நல்லது. நம் கலசம் எப்படி வைக்கணும்னு பார்க்கலாம். ஒரு பித்தளை செம்பு எடுத்துக்குவோம். அதில் பன்னீர் சேர்த்துக்கணும், வெட்டிவேர், ஏலக்காய், இலவங்கம், சந்தனம், குங்குமம், திருநீர், ஒரு எலுமிச்சம்பழம், 1 ரூபாய் நாணயம் சேர்த்துக்கலாம். கூடவே பச்சை கற்பூரம் சேர்த்துக்குங்க. இதில் என்ன என்ன இருக்கோ அது சேர்த்துக்குங்க. இல்லைன்னா என்னென்ன நம்ம கையில் இருக்கோ, வாசனை திரவியங்கள் என்னென்ன இருக்கோ, வாசனை பொருட்கள் என்னென்ன இருக்கோ அது சேர்த்துக்குங்க. முக்கியமாக எலுமிச்சம்பழமும் 1 ரூபாய் நாணயமும் வச்சு தேங்காய் எடுத்து வச்சுக்கோங்க. மாவிலையை எடுத்து ஒரு கொத்து மாவிலையும் ஒரு கொத்து வேப்பிலையும் வைத்து அது மேலே தேங்காய் வைங்க. அந்த தேங்காய்க்கு சுற்றி மஞ்சள் பூசி ஒரு பெரிய பொட்டாக வச்சிடுங்க. இப்போது அந்த கலசத்துக்கு ஒரு துணி, ஒரு பச்சை நிறம், மஞ்சள், சிவப்பு இந்த நிறங்களில் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சின்ன துணியை வாங்கி சாத்திடுங்க. அதுக்கு மேலே ஒரு மாலையோ இல்லை பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு, முக்கியமாக அதுக்கு நம்ம மஞ்சள் நிற தாலி, ஒரு மஞ்சள் நிற கயிறில் குங்குமஞ்சள் கட்டி அது குங்குமஞ்சள் வச்சு தாலி சாத்திடணும் அந்த நாள். கூடவே ஒரு தட்டில் சீப்பு, கண்ணாடி, வளையல், பூ, மஞ்சள், குங்குமம், ஒரு ஜாக்கெட் பிட், அது சுமங்கலி செட்டு சொல்கிறோம் இல்லையா, அதையும் வச்சுக்கணும். வேறொரு தட்டில் எலுமிச்சம்பழம், திருநீர், மஞ்சள், குங்குமம், கற்பூரம், ஊதுவத்தி அது தனியாக வச்சுக்கணும். இன்றைய நாள் பிரசாதத்திற்கு உங்களால் என்ன முடியுமோ அது செய்யுங்க.
பால் காய்ச்சி அதை ஏலக்காய் போட்டு நாட்டு சர்க்கரை கலந்து வைக்கலாம். இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் செய்யுங்க. உங்களால் என்ன முடியுதோ அது செய்யுங்க. கடையில் வாங்கி வைக்க வேணாம். நம்முடைய முன்னோர்களை வழிபாடு செஞ்சிடணும், நம்மளுடைய குலதெய்வம் வழிபாடு செஞ்சிடணும், நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செஞ்சிடணும். விளக்கு ஏற்றிக்குங்க, தூபம் தீபம் எல்லாத்தையும் காட்டிட்டு இப்போ அந்த கலசத்து மேலே கையை வச்சு உங்கள் குலதெய்வம் பேரை உச்சரிங்க. உங்களோட இஷ்ட தெய்வத்துடைய பேர் உச்சரித்து நீங்கள் வந்து இந்த கலசத்தில் எழுந்தருளணும் அப்படின்னு மனசார வேண்டிக்குங்க. அந்த தெய்வத்துடைய திருப்பெயரை ஒரு 108 தடவை சொல்லிட்டு பிரசாதத்துக்கும் கலசத்துக்கும் சுவாமி படங்களுக்கும் தீபம் காட்டிடுங்க. தீபம் காட்டி முடிச்சுட்டு மனசார வேண்டிக்குங்க. இன்றைக்கி என்னுடைய கனவுல நீங்கள் காட்சி தரணும், எனக்கு நல்ல ஒரு வாக்கு சொல்லணும், என்கிட்ட இருக்கிற நிறையோ ஒரு குறையோ நீங்கள் வந்து எனக்கு பதில் சொல்லணும், நல்லபடிக்கு நீங்கள் வேண்டிக்குங்க. வேண்டிக்கிட்டு இந்த கலசத்தை வந்து நம்ம 3 நாள் வச்சுருக்கணும். அதாவது 3வது நாள் ஆடி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம கலசத்தை கலைச்சிட்டு ஆடி முதல் வெள்ளி பூஜையை நம்ம தொடங்கிடலாம். அதுக்கும் கலசம் வைக்கணும் அப்படின்னா நம்ம இதே முறையை பின்பற்றிக்கலாம். அதுக்கு எப்படி நம்ம வழிபாடு செய்யணும் அப்படியே அடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். இது காலையில் நம்ம வழிபட்டு முடிச்சிட்டோம். வழிபடக்கூடிய நேரம் அந்த நாளில் உங்களுக்கு எந்த நேரம் சரியாக இருக்கோ அந்த நேரத்துக்கு ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரமாக பார்த்து நம்ம வழிபாடு செய்யணும். வழிபாடு செஞ்சு முடிச்சிட்ட பிறகு அன்றைய இரவு தூங்கு செல்வத்துக்கு முன்னாடி சுவாமிக்கு முன்னாடி வச்சுருக்க அந்த எலுமிச்சங்கனி, வேப்பிலை, திருநீர், குங்குமம் அதை எடுத்து நம்ம மனசால் வேண்டிக்கிட்டு நம்ம தூங்கும் பொழுது தலையணைக்கு கீழே வச்சு தூங்கணும். தூங்கும்பொழுது நம்ம குலதெய்வத்தையும் நம்மளுடைய முன்னோர்களையும் நம்ம இஷ்ட தெய்வத்தையும் நல்லா வணங்கிட்டு தூங்குக. கண்டிப்பாக அன்றைய இரவு நம்ம தெய்வம் கனவுல வந்து ஏதாவது ரூபத்தில் உங்களுக்கு சொல்லும். விடிஞ்சதும் அந்த கனி எடுத்து தலையில் 3 முறை சுற்றி நம்மளுடைய வலது காலில் மிரித்து தூக்கி போட்டுருங்க. இது மட்டும்தான் ஆடி முதல் நாள் வழிபாடு. இன்னும் ஆடம்பரமாக செய்கிறவங்க வந்து நீங்கள் செய்யலாம். இது எளிமையாக எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு எளிமையான வழிபாடு தான். இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேளுங்க. இந்த வழிபாடு செஞ்சுட்டு அன்று இரவு உங்கள் கனவுல தெய்வம் எப்படி வந்தது, உங்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் காட்டுனது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.